பாஜ தேசிய மகளிரணி தலைவர் வானதி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், பெரியார் மண் என கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் நேரம் என்பதால் சமூக நல்லிணக்க மண் என கூறுகிறார். தேர்தலுக்கு முன்பு தங்களது உயிர் மூச்சு கொள்கையாக நாத்திகம் இந்து மத வெறுப்பை முன்வைக்கும் திமுக தேர்தல் வந்துவிட்டால் அவற்றை மறந்தும் கூட பேச மாட்டார்கள். தேர்தலுக்கு முன்பு எந்த தலைவரை பற்றி மூச்சுக்கு மூச்சு பேசினார்களோ அந்த தலைவரின் பெயரை கூட தேர்தல் காலத்தில் உச்சரிக்க மாட்டார்கள். திமுகவின் சமூக நல்லிணக்கம் மதச்சார்பின்மை என்பது இந்து மத வெறுப்பு மட்டுமே. அதனால்தான் இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லக்கூட அவர்களுக்கு மனம் வருவதில்லை. சென்னையில் போட்டியிடும் மூன்று திமுக வேட்பாளர்களை அழைத்துக் கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிறிஸ்தவ மத தலைவரான Mylapore archbishop George Antony Samy அவர்களை சந்தித்திருக்கிறார். அமைச்சரும் திமுக வேட்பாளரும் கிறிஸ்தவ மத தலைவரை சந்தித்ததை நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு சமூக நல்லிணக்க மண் என்று கூறும் முதல்வர் ஸ்டாலின் இந்து மத தலைவர் யாரையாவது சந்திக்குமாறு தனது வேட்பாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளாரா? மற்ற மத தலைவர்களை நேரில் சென்று சந்திக்கும் திமுகவினர் திமுகவிற்கு ஆதரவளிக்கும் இந்து மத தலைவர்களை கூட தங்கள் இடத்திற்கு அல்லது பொது இடத்திற்கு வரவழைத்துதான் சந்திக்கிறார்கள். திமுகவின் மதச்சார்பின்மை சமூக நல்லிணக்கம் என்பது இதுதான். பாஜ ஆட்சிக்கு வந்தால் ஆபத்து என கூறி சிறுபான்மையினரை அச்சமூட்டி அரசியல் ஆதாயம் அடைந்து வரும் திமுகவிற்கு சமூக நல்லிணக்கம் பற்றி பேச எந்த உரிமையும் இல்லை. பெரும்பான்மையுடன் சிறுபான்மையை மோதவிட்டு அந்த நெருப்பில் குளிர்காய நினைக்கும் திமுகவிற்கு இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.